சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. அம்மா,
<laughs> உங்க அம்மைக்கு ஒன்னும் ஆகல.
சாண்டா கிளாஸ் நீங்களா? நீங்க போன வருஷம் கிறிஸ்மஸ் அன்னைக்கு எங்களுக்கு பெரிய உதவி செஞ்சிருக்கீங்க. அதுக்கு கைமாறாத்தா உங்களுக்கு உதவி செய்யறதுக்காக நாங்க இங்க வந்திருக்கோம். அப்படின்னா அந்த சூனியக்காரி? கவலைப்படாதீங்க, அந்த சூனியக்காரிய நாங்க இந்த பாட்டில்ல அடைச்சு வச்சிட்டோம்.
ஏய், என்ன விடுங்க, என்ன விடுங்க.
அந்த டிவியை மட்டும் நீங்க கண்டுபிடிச்சு தந்தீங்கன்னா சாண்டா கிளாஸ் மந்திர சக்தி மூலியமா அந்த டிவி உலகத்துல மாட்டினவைய எல்லாரையும் காப்பாத்திடுவாரு. ஆனா அந்த டிவி எங்க இருக்குன்னு எங்களுக்கே தெரியலையே. அப்ப சரி வாங்க, எல்லாரும் ஆளுக்கு ஒரு திசையா போய் அந்த டிவியை தேடி கண்டுபிடிப்போம். அந்த டிவி இப்போ யாருக்கிட்ட தான் இருக்குதோ? இலை மாறா, அங்க பாருல பஸ் நின்னுட்டு.
தாத்தா, எல்லா பேயும் போயிட்டு அப்ப அனபெல்லா வீடு இங்கதான் இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன தாத்தா, எல்லா பேயும் போயிட்டு இது மட்டும் ஏதோ பப்ளிக் எக்ஸாம் படிக்கிற மாதிரி படிச்சிட்டு இருக்குது.
ஏமா ஏய், அதான் ஸ்டாப் வந்துட்டுல, இன்னும் என்னத்த புக்ல படிச்சிட்டு இருக்கா? வெளிய போ.
என்ன தாத்தா, தவக்கால பல்டி அடிச்சு பார்த்திருக்கேன், வெட்டுக்கிளி பல்டி அடிச்சு பார்த்திருக்கேன், ஆனா இங்க என்னடான்னா பேய பல்டி அடிக்குது.
இலை மாறா, ஜாக்கிரதையா இருக்கணும்ல. இங்க சுட்டு வட்டாரத்துல நிறைய பேய்கள் இருக்கும். நாம ரெண்டு பேரும் பேய் கெட்டப்ப போட்டுட்டு பேய்களோடு பேயா கலந்துட்டோம்னா நம்ம மேல யாருக்கும் சந்தேகம் வராது.
பேய் கெட்டப்பு தானே, போட்டுட்டா போச்சு. என்ன தாத்தா, பேய் கெட்டப்பு போடுறேன்னு சொல்லி நாய் கெட்டப்பு போட்டிருக்கிய?
இலை மாறா, நாய பார்த்தா பேயா பயப்படுன்னு சொல்லுவாங்கல்ல, அதான் நாய் கெட்டப்பு போட்டிருக்கேன். என்னலே மாறா, இந்த கெட்டப்புல நான் ரொம்ப அழகா இருக்கனா?
மண்ட உடக்கானுக்கு நாய் கெட்டப்பு போட்ட மாதிரி சூப்பரா இருக்கு தாத்தா, சூப்பர்.
ஆமா இலை மாறா, நீயும் சீக்கிரமா பேய் கெட்டப்பு மாட்டல, அப்பதான் தப்பிக்க முடியும்.
தாத்தா, இந்த மாறா எப்ப வேணாலும் கெட்டப்ப மாத்துவா, you don't worry. Come on தாத்தா, let's go.
எலை மாறா, என்னல அந்த அனபெல்லாவோட வீடு ரொம்ப பயங்கரமா இருக்கு.
ஆமா தாத்தா, பார்த்தாலே பயமா இருக்கு. வாங்க தாத்தா, பேசாம வந்த வழியாலே போயிடலாம். ஆத்தாடி, கருப்பா பூச்சிய மிதிச்சிட்டு நாட்டுக்கே. ஐயையையையா, பார்பி பொம்மை. என்னது ஐயையையா பார்பியா? ஆத்தாடி.
எலை மாறா, ஏதாச்சும் பேய் மாஸ்க எடுத்து மாட்டல, இல்லைன்னா சோலி பிடிச்சிடும். எலை மாறா, என்னல பேய் கெட்டப்ப மாட்ட சொன்னா ஸ்பைடர் மேன கெட்டப்ப மாட்டிருக்க.
ஆத்திர அவசரத்துக்கு இதுதான் கிடைச்சது தாத்தா. உங்களுக்கு எம்பிட்டு தைரியம் இருந்தா ஐயையா பார்பின்னு சொல்லுவீங்க. அக்கா, நாங்க ஐயையான்னு சொல்லலக்கா, ஐயா ஐயா ஜாலின்னு சொன்னோக்கா. இந்த மூஞ்ச எங்கேயோ பார்த்திருக்கேனே. ஸ்பைடர்மேன் சார் நீங்களா? என்னது ஸ்பைடர்மேன் சாரா? ஸ்பைடர்மேன் சார், நானும் எங்க அனபெல்லா சித்தியும் உங்க படத்தை ஒண்ணு விடாம முழுசா பாப்போம். என்ன தாத்தா, பேய்னா பேய் படத்தான பார்க்கணும், எதுக்கு ஸ்பைடர்மேன் படத்தெல்லாம் பாக்குது? ஸ்பைடர்மேன் சார், எங்க அனபெல்லா சித்திக்கு இன்னைக்கு தௌசண்ட் பிப்டீத் பர்த்டே. நீங்க தான் எங்க பர்த்டே பார்ட்டிக்கு சீஃப் கெஸ்டா வரணும். உங்களை மட்டும் அனபெல்லா சித்தி பார்த்தாவனா ரொம்ப சந்தோஷப்படுவாவ. சீக்கிரமா என் பின்னாடியே வாங்க, உங்களை அனபெல்லா சித்தி கிட்ட கூட்டு போறேன்.
எலை மாறா, இப்படி ஸ்பைடர் மேன் கெட்டப்ப போட்டுட்டு பேய் கிட்ட மாட்டி விட்டுட்டியல.
நான் என்ன செய்ய தாத்தா, பேய்க்கு பேர்ச்சம்பழம் பிடிக்கட்டு பார்த்தா எட்டு கால் பூச்சி தான் பிடிக்கட்டு சொல்லுது. What do I do? அங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் வாங்க.
வரோம் வரோம்.
இன்னைக்கு என்ன ஆக போகுதோ தெரியல கடவுளே.
அனபெல்லா பர்த்டே பார்ட்டிக்கு போனாதான் பூமாரிய காப்பாத்த முடியும்.
ஜுக்கி அக்கா. என்னடா? ஜுக்கி அக்கா, எனக்கு ஒரு டவுட்டுக்கா.
யாடா பெரிய கிளிமுக்கா, நான் என்ன இங்க பாடமாடா நடத்திட்டு இருக்கேன், டவுட்டு அவுட்டுன்னு சொல்லிட்டு இருக்க.
சுக்கி அக்கா, இந்த டவுட்ட கிளியர் பண்ணாதான் நான் வருவேன்.
அடே கப்பா, உடனே நடிக்க ஆரம்பிச்சிருவா. அடே கிளிமுக்கா, என்னடா டவுட்டு கேளுடா.
சுக்கி அக்கா, தங்க செயினை உருக்குனா தங்க வருது, வெள்ளி செயினை உருக்குனா வெள்ளி வருது. ஆனா சைக்கிள் செயினை உருக்குனா மட்டும் ஏன்க்கா சைக்கிள் வர மாட்டேங்குது? தம்பி, அங்க பாருடா, சுக்கி அக்கா பயங்கரமா சிரிச்சிட்டு இருக்காவ.
Oh my God, இந்த கிளிமுக்கனுங்க தொல்லை தாங்க முடியலையே. கண்டுபிடிச்சிட்டேன், அந்த அனபெல்லா கோட்டை இங்கதான் இருக்குது. அடேங்கப்பா, இந்த இடமே பார்க்க ரொம்ப பயங்கரமா இருக்கு.
சுக்கி அக்கா, இந்த இடமே ஏன் சிவப்பா இருக்குதுன்னு தெரியுமாக்கா?
ஐயா.
ஏன்னா இதுக்கு சிகப்பு பெயிண்ட் அடிச்சிருக்காவ, அதான் சிகப்பா இருக்கு. Happy birthday to you. Excuse me ma'am, எல்லா பேய்களும் வந்துட்டாவ, நாம பர்த்டே பார்ட்டியை ஸ்டார்ட் பண்ணிடலாமா மேம்? ஸ்டார்ட் பண்ணிருங்க. <laughs> Let's celebrate my birthday party. Happy birthday to you.